அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அவரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் உன்னை கேட்டருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை கேட்டருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகலதர போது ரிகந்துலகதலபோ ரீகலகாலத நிகந்து நீமனகதல போக்கப ரமனகலத ரிஷிகல தூரிமனகதலபோ ரீகபரபலகத ரிஹந்து ரிமனகதல போஷபல ஹுந்தலகதனமோ ரீமனகாலதல ஹந்து ரீம நகலதலபோ ரீகமானகதல போஷபல ஹுந்து நிமனகதலபோ ரீமனகாலதல போஷபால ஹந்தனகோது நீமி கபரகதரபோ ரீகமானகலத ரிஹந்தல போது நீமனகாலதல போஷபல ஹுந்தனகோ நீகமானகதல போகமானகத ரிஷிகல ஹந்தனகோ திகாலதல போகமான ஹந்து நீம நகதலபோ ரீமனகாலதல ஹந்தன ஹோதன மாஷபல ஹுந்தனகதனமோ ரீமனகாலதலி ஹந்தன மோகபோ ரபால ஹந்தனகதனமோ நீக்கலகலதர போஷபல ஹுந்து நீமனகலதர போகப நபது நிகலதலபோ. உனக்கு இறங்கும்படி நான் காத்திருக்கிற தேவனா இருக்கிறேனே. நீக்க பாரகலதரபோ உன் மீது மனதுருகும்படி நான் எழுந்தருளுகிற தேவனா இருக்கிறேனே. நீக்க வாரகலதர ஹோதரீஷ மாக்கலகதரிகாலதரபோ உன் ஆபத்தில் நானே கடந்து வந்து உன்னை தப்புவிக்கிற உன்னை விடுவிக்கிற தேவனா இருக்கிறேனே. நீ மனகாலதல ஹந்து ரீ மனகலதலபோ ரீமனகாலதல ஹந்து நீ மனகதலபோ. உன் துயரத்தில் உன் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் நானே உன்னை தேற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலதல ஹந்து நீ மனகதலபோ உன்னை உயிர்ப்பிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலதலபோ உன்னை புதுப்பிக்கிற தேவனாயிருக்கிறேனே. உன்னை புது பலத்தால் நிரப்புகிற தேவனாயிருக்கிறேனே. நீகலாதலி ஹந்து நீ மனகதலபோ ரியாலதலபோ ஷபலகந்தலகதனமோ. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதே. ரியாலதலபோ ஷபனகதலபோ ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக, மனம் தளராதிருப்பாயாக, பிசாசானவனுக்கு இடம் கொடாதிருப்பாயாக. ரீகமானகதல ஹந்து நீ மனகதலபோ நீமனகாலதலி ஹந்து நீ மனகதலபோ ரீபரகாலதல ஹந்துரி மனகதலபோ ரியாலதரி மாக்கமனகதலபோ. உன் துயரங்களின் மத்தியில் உன் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உன்னுடைய ஆபத்தில் நீ என்னையே நோக்கி கூப்பிடுவாயாக, எனக்குள் நீ மகிழ்ந்திருப்பாயாக. ரீஷமாக்கரகதலபோ எனக்கே நீ காத்திருப்பாயாக, நான் உன்னை கேட்டருளுவேன்.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அவரை நோக்கி கூப்பிடுகையில் உன் ஆபத்தில், உன் துயரத்தில், உன் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் அவர் உன்னை கேட்டருளுகிற தேவன். உன் ஆபத்து காலத்தில் அவரே கடந்து வந்து உன்னை தப்புவிக்கிற தேவன், உன்னை விடுவிக்கிற தேவன், உன்னை காப்பாற்றுகிற தேவன், உன்னை உயிர்ப்பிக்கிற தேவன், உன்னை புதுப்பிக்கிற தேவன், உன்னை புதிய பலத்தால் நிரப்புகிற தேவன். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதா இருக்கிறதே. ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக, ஒருபோதும் மனம் தளராதிருப்பாயாக. உன் துயரங்கள் மத்தியில், உன் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், உன் ஆபத்தில் நீ தேவனையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக. தேவனுக்கே நீ காத்திருப்பாயாக. அவர் உன்னை நிச்சயமாகவே கேட்டருளுவார். உன்னை கேட்டருளுகிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை திக்கற்றோராய் விடாதபடிக்கு அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க ஆவலாய் காத்திருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை கேட்டருளுகிற தேவனே, ஆபத்து காலத்தில் உம்முடைய பிள்ளைகளை நீரே கடந்து வந்து தப்புவிக்கிறவரே, விடுவிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை புதுப்பிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரிஹாலதல போஷபல ஹுந்தனகத நிஹாலதனி மாக்கபரப நகதல போதுரி ஹந்துரி மனகதலபோ தியாலதல போஷபல ஹுந்தனகத நிஹாலதன மௌக்கபரபலகதலபா ரீமனகலதல போக்கபரபலகதல போஷபலகதலபோ நீமனகலதல போஷபலகந்தல காது நீமனகதல போஷபலகதலபோ ரீமனகலதல போஷபலகந்தனகதன மௌக்கபரபலகதல போஷபலகதலபா தியாலதல போதுரி ஹந்துரி மனகதலபோ தீகமானகதல போக்கபரகலதரி ஹலதரபோ ரீமனகாலதரி ஹந்துனி மனகதல போஷபல ஹுந்தனகதலபோ ரியாலதரி மி கபரபல ஹந்தன கோதன மக்கலகதலபோ தீமனகலதல போஷபால ஹந்துனி மனகதலபோ ஔடலதல போக்கதரி ஹாந்துனி மனகதலபோ ரியாலதல போஷபலகதரி ஹந்துனி மனகதலபோ. ஆம் தகப்பனே, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் பெலன் குறுகினதா இருக்கிறது. ரீகபானகதலபோ ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ. ஆபத்துகளை குறித்து தகப்பனே ஹல்லேலூயா. தகப்பன் தங்களுடைய உள்ளங்கள துயரங்களோடு உள்ளங்களை தகப்பனை உள்ளத்தில் விசாரங்கள் பெருகி இருக்கிற ஓ ரீபாக்கபோ ரஷிகப ரகதரபோ விசாரத்தோடு காணப்படுகிற துயரத்தோடு காணப்படுகிற ரீமாக்கலதல ஹந்துரி மனகதலபோ மனம் தளர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ரீகபாரகதலபோ உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களில் விசாரங்கள் பெருகையில் நீர் உம்முடைய பிள்ளைகளை தேற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. துயரங்கள் மத்தியில் ஆபத்தின் மத்தியில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீரே கடந்து வந்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே, தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரிஹாலதர பாஷமனகதலபோ நீமனகாலதரி ஹந்து நீ மனகதல போஷபல ஹுந்தனகதனமோ ரிஹாலதுரி மினிதினி மீக்கமனகதனமா. உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கும்படியாய் காத்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் மீது மனதுருகும்படியாய் எழுந்தருளுகிற தேவனாயிருக்கிறீரே. ரியாலதரபோ ஷபலகதரபோ ரீக்கமனகதரபோ ஒருபோதும் பிசாசுக்கு இடம் கொடாதபடிக்கு ரீக்கமான ஹந்துலி மனகதலபோ ஆபத்து காலத்தில் உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுகிறவர்களாய் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாய் என் தேவன் என்னை தப்பு வைப்பார், என் தேவன் என்னை விடுவிப்பார். ரீக்கமானகதல ஹந்துனி மனகதலபோ என் தேவன் என்னை உயிர்ப்பிப்பார், என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்று விசுவாசத்தோடு கூட ரீமனபால ஹந்தன ஆதுன மாக்கலகதலபோ சமரகதலபோ மனம் தளர்ந்து போகாதபடிக்கு உம்மையே நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரிஹாலதன ஹந்தன ஹோதன மாக்கபலகதல யோனதனமோ சகலவிதமான பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறி போவதாக. ரீகபார ஹந்தன ஹோது நீ மனகதல மோஷபலகதலமோ ரீ மாக்கபரகலதல ஹந்து நீ மனகதலமோ சோர்ந்து போயிருக்கிற மனம் தளர்ந்து போயிருக்கிற விசாரங்களால் அப்பா உள்ளங்கள் உள்ளத்தில் விசாரங்களோடு பெருகி இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் இப்பொழுது உமக்குள்ளே திடனடைவார்களாக, உம்மாலே பலனடைவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஸ்திரப்படுவதாக, திடப்படுவதாக. திட நற்று போய் பலன் அற்று போய் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு புது பலன் இப்பொழுது உண்டாவதாக, இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் கடந்து வருவதாக. ரீகலாதுர மாஷக லகுந்தன ஹாது நிஹாலதனமோ ரீ மாக்கபோ ரபால ஹந்துனி மனகதலமோ ரீ மாக்கரத ரபோஷப லகுந்தன கத நிஹானதனமோ ரீ மாக்கபரகலத ரிஹந்து ரீமனகதலமோ ரீகலத ரபோஷப லகுந்தனதனமோ ரீ மெய்கபனகதலமோ ரியாலத ரபோஷப நகுந்தலகதனமோ ரீ மக்கபரகதலே ஹந்துனி மனகதலமோ ரீ பக்கமனகதலமோ ரீ மனகாலத ரஹோஷமக்கமனகதலமோ ரியாலது ரீ மேக்கமனகதலமோ. தளர்ந்து போயிருக்கிற எல்லா தகப்பனை இருதயங்கள் திடனற்று போயிருக்கிற இருதயங்கள், பலனற்று போயிருக்கிற ஆத்துமாக்கள், ரீகபா நகதல போஷமான ஹந்துனி மனகதலபோ இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் புதுப்பிக்கப்படுவார்களாக. ரீமானகல தாரகந்தும் நீமனகதலபோ பலனடைவார்களாக. ரீகலாதுர மானகதல ஹோஷமானகதலபோ ரியாலதுரி மேக்கபர ஹுந்தலகதனமோ ரீமனகதலபோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ உன்னத பலத்தால் நிரப்பப்படுவார்களாக. ரியாலதரபோ கபரகதலபோ சத்துவம் இல்லாதவருடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் என்று கண்டு கொள்வார்களாக. ரியாலதலபோ ஷபார ஹந்துனி மனகதலபோ ரீபா கமனகதலபோ சத்ருவானன் முற்றிலுமாய் வெட்கப்பட்டு போவானாக. ரியாலதரபோ ஷபல ஹுந்தனகதலபோ உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து புது பலனை அடைகிற ஆத்துமாக்களாய் ஒவ்வொருவரும் இப்பொழுது ராஜா ரீமாக்கபரகதலபோ ஒவ்வொருவருடைய இருதயங்களும் சிந்தைகளும் கண்களும் தேவனுக்கு நேராக திருப்பப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமானதரபோ ரீமனகாலதல ஹோஷமாக்கபரகதலபோ ரீமனிகிதிரி ஹந்து ரீமனகதலபோ ரீகபார ஷகபலகதலபோ தீமினி ஹத்துரிமனகதலபோ ரிமாக்கபரபலகதலபோ ரீஹந்துரிமனகதலபோ ஷபாரகதுரி ஹந்துரிமனகதலபோ. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை கடந்து வருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஆத்துமாக்களை துயரத்தோடு விசாரங்கள் பெருகி இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் ரீமானகதல ஆபத்தில் சிக்கி இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் கேட்டருளுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், தீமைகள், ஆபத்துகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்துக் கொள்வீராக. ஒரு விசையாய் இறங்குவீராக தகப்பனே. எல்லா கடைசி கால ஆபத்துகளுக்கு, இயற்கையின் சீற்றங்களுக்கு, யுத்தங்களுக்கு, பஞ்சங்களுக்கு விலக்கி ராஜா தேசங்களை கிருபையாய் பாதுகாத்துக் கொள்வீராக. இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவித தீமைகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷத்த சமாதானத்தை என் தேவன் கட்டளையிடுவீராக. தேசங்களுக்கிடையே உள்ள சமாதானத்தை கெடுத்து தேசங்களுக்கு தீமைகளை வருவிக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போவதாக. தேசங்களில் சமாதானத்தை கெடுக்கிற எல்லா தீமைகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. தேசங்களுக்கிடையே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளும் ஆபத்துகளும் அப்பா உம்முடைய வார்த்தையின்படியே நடக்கிறதை தகப்பனு ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனு. இவையெல்லாம் கடைசி காலத்தின் அடையாளங்கள் என்பதை, உம்முடைய வருகையின் அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா.
உணர்வில்லாத இருதயங்கள், குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, உம்மாலே உணர்வடைவதாக. இனி காலம் செல்லாதே தகப்பனே, சகல விதமான ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலகி ராஜா இந்த வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாயிருக்க, உமக்கு காத்திருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.